அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாபெரும் வலி என்று நமது SUFI Tv சேனலில் தொடராக வந்து கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாநகர் மாவட்டத்தில் அடக்கமாக இருக்கக்கூடிய ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் நத்ஹர் வலி பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய வாழ்வியல் வரலாற்று சம்பவங்களை தான் அதில் மூன்றாவது பகுதி இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக சூபி டிவியை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து அடையும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய கரங்களால் லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் ஒன்று போட்டுவிடுங்கள். இங்கு சொல்லப்படும் வரலாற்று நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் செக்ஷனில் சென்று கமெண்ட் செய்து கொள்ளுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு முன் மாபெரும் வலி என்று வந்த முதல் இரண்டு தொடர்களை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ள லிங்கில் சென்று முழுமையாக பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள். வரலாற்றுக்குள் செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேர்களே, நாம் நமது சூஃபி டிவியில் திருச்சியில் அடக்கமாக இருக்கக்கூடிய மாபெரும் இறைநேச பெருந்தகை தாதா தப்லி ஆலம் பாட்ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை மாபெரும் வலி என்கின்ற பெயரில் தொடராக பதிவிட்டு வருகிறோம். அதில் மூன்றாவது பகுதியை இப்பொழுது பார்ப்போம். தாதா அவர்கள் இருபத்தி ஐந்து வயதை எட்டியிருந்தார்கள். அவர்களினுடைய உடல் அமைப்பில் இளமை குளிர்ச்சி கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய மனதில் அந்த இளம் வயதினக்குண்டான எந்த ஒரு ஆசையும் எழவே இல்லை. சிரியாவின் திமிஷ்க் நகரில் பிரதான பள்ளிவாசலில் அன்னவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். உலகில் நான்காவது அதிசயம் என்று புகழப்படும் பள்ளிவாசல் அது. அதன் பெயர் மஸ்ஜிதே உம்மையா அல்லது உமர் மஸ்ஜித். ஹல்ரத் கலீஃபா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கிய எட்டாம் நூற்றாண்டில் முடிக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல். உலக புகழ்பெற்ற அமெரிக்க எழுத்தாளரான மார்க் ட்வைனினால் கிழக்கின் நன்முத்து என்று வர்ணிக்கப்பட்ட உமையா பள்ளிவாசல் அது. அதை பற்றிய தகவல்கள் யூடியூப் சேனலில் இந்த பிரம்மாண்ட பள்ளிவாசலை பற்றி தேடினால் கிடைக்கும். தாதா அவர்களினுடைய நாட்டம் நாட்டை அரசாள்வதில் இல்லை. அவர்கள் அமைதியை நாடினார்கள், அல்லாஹ்வை தேடினார்கள், ஆன்மீக பாதையில் தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்ள விரும்பினார்கள். என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே இருந்தார்கள். மனிதனால் என்ன செய்ய முடியும் என்ற சிந்தனையும் இறைவன் நாடியதுதானே நடக்கும் என்கின்ற தெளிவும் அவர்கள் உள்ளத்தில் எழுந்து கொண்டிருந்தது. எனவே இறைவனிடமே தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தவர்களாக நள்ளிரவில் தூங்காமல், உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மட்டும் உறங்காமல் உமையா மஸ்ஜிதில் தொடர்ந்து தொழுபவர்களாகவும், ரப்பி ஜித்னி இல்மா என்கின்ற குர்ஆனின் இறைவசனமான இருபதாவது சூரா மற்றும் நூற்றி பதினான்காவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ரப்பி ஜித்னி இல்மா என்ற அந்த வரிகளை திக்ரு செய்தவர்களாகவும் இருந்தார்கள். உமையா மஸ்ஜிதை சுற்றி பேருத்த மரங்கள், அத்தி மரங்கள், ஆப்பிள் மரங்கள் நிறைந்திருக்கும். எல்லாம் சேர்ந்து சுகமானது ஒரு நறுமணத்தை காற்றில் தவளவிட்டு கொண்டே இருக்கும். அங்கு செல்லும் அனைவரும் ஒருவித ஆழமான அமைதியில் ஆன்மீக மயக்கத்திலும் சூழ்ந்து விடுவார்கள். தாதா அவர்களுடைய தந்தையார் ஹதரத் அஹ்மத் கபீர் அன்னவர்கள் இறந்து அன்றோடு பதினெட்டு ஆண்டுகளாகிவிட்டன. அவர்கள் சிரியாவை ஆட்சி செய்தது பத்து ஆண்டுகளாகும். அந்த காலகட்டத்தில் அமைதியாக இருந்தாலும் ஃபாத்திமிகள் என்பவர்களால் ஏற்படுத்தப்பட்ட குழப்பத்தால் இஸ்லாமிய உலகமே மிகவும் கவலை சூழ்ந்திருந்தது. அல்லத் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுடைய வழித்தோன்றல் என்று தங்களை கூறிக்கொண்ட ஃபாத்திமிகள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினர். தீவிர ஷியாக்களான ஃபாத்திமிகள் திருமறைக்கு தான் தோன்றித்தனமாக விளக்கங்களை கூறிக்கொண்டு நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு அணியாக திரண்டு அலேப்போ, பேரூத் மற்றும் ஜெருசலேமில் உள்ள முஸ்லிம்களுக்கு சொந்தமான புனிதமான தலமான பைத்துல் முகத்தஸ் ஆகிய பகுதிகளை அவர்கள் கைப்பற்றி தங்கள் ஆட்சியை நிறுவிக்கொண்டதோடு மட்டுமின்றி பாக்கியிருந்த சிரியாவை கைப்பற்ற அவர்கள் முனைப்புடன் செயல்பட்டார்கள். ஆனால் தாதா அவர்களுடைய தந்தையார் அஹ்மத் கபீர் அன்னவர்கள் உடைய ஆட்சி நடைபெற்றதால் அவர்களால் உள்ளே வர முடியவில்லை. திடீரென்று தாதா அவர்களுடைய தந்தையார் இருந்துவிட இப்போது இளம் வயதுடைய தாதா அவர்களிடம் ஆட்சி பொறுப்பு வந்தது. தன் தந்தையார் மறைவிற்கு பின்பு ஆட்சி பொறுப்பில் மிகவும் வெறுப்பு இருந்தாலும் தந்தையார் திடீர் மறைந்தால் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த தாதா அவர்கள் சுமார் பதினெட்டு ஆண்டுகள் அன்னவர்கள் சிரியாவை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தார்கள். இளம் வயதிலேயே ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலும் சிரியாவை பாதுகாக்க மூத்த மந்திரி பிரதானிகளிடம் கலந்து ஆலோசனை செய்து சீரும் சிறப்புமாக சிரியாவை ஆண்டதோடு எதிரிகளின் கொடூரமான பார்வையிலிருந்து சிரியாவை காத்தார்கள் தாதா அன்னவர்கள். இந்த நிலையில்தான் தாதா அன்னவர்களுக்கு ஆட்சி அதிகார பொறுப்பை துறந்துவிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை உலகமெங்கும் வியாபிக்கச் செய்ய ஃபக்கீர்கள் வாழ்வினை மேற்கொள்ள முடிவு செய்தார்கள். இந்த திடீர் முடிவிற்கான காரணம் என்ன என்று பார்ப்போம். தொடர்.